அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் உரையாடி கொண்டு வருகிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான சந்தேகங்களை ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம். சார் வணக்கம் சார். சார், பொதுவாக இந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறோம் சார். அப்போ வந்து நட்சத்திரம் பார்த்து பேர் வைக்கிறது ஒரு முறை சார். வேற ஏதாவது விதிகள் ஃபாலோ பண்ணி அந்த குழந்தைக்கு பேர் வைக்கணுமா அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்குனீங்கன்னா நல்லா இருக்கும் சார். எந்த மாதிரியான பெயர்கள் சூடணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு விளக்கம் தேவை சார்.
அந்த காலத்துல இறைவனுடைய பேரை, இறைவனுடைய நாம எந்த நேரம் சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக பெரும்பாலும் இறைவனுடைய பேரை தான் வச்சாங்க.
ஓகே.
ராமன், கிருஷ்ணா, கணேஷா, லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி இப்படின்னு வச்சாங்க.
ம். கரெக்டுங்க. கரெக்ட் சார்.
ஏன்னா அந்த இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நமக்கு இந்த அஷ்டோத்தர சதநாமாவளி இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுல பெரும்பாலும் பேர்கள் தான் இருக்கும்.
ஓகே.
1008 பேர் இருக்கும். அதனால என்ன பண்ணாங்க, அந்த காலத்துல இறைவனுடைய பேரை சொன்னாங்க. இப்போ உங்க பையனுக்கு ராமன் பேர் வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ராமா ராமான்னு ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 100 தடவையாவது கூப்பிடுவீங்க. 100 தடவை கூப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 100 தடவை, ஒரு மாசத்துக்கு 3000 தடவை ஆயிடுச்சு.
ம்.
ஒரு வருஷத்துக்கு 36,000 தடவை. இப்போ 3 வருஷத்துல எவ்வளோ, 1,08,000 தடவை சொல்லிடுவீங்க.
ம்.
இப்போ 1,00,000 தடவை சொன்னாலே ஒரு பாவங்கள்லாம் நசிஞ்சு போகுது அப்படிங்கிறாங்க.
ம்.
ஒருத்தருடைய பாவங்கள்லாம் தொலைஞ்சு போவோம். இப்போ 1,08,000 தடவை சொன்னால் அதுக்கு மேலே எத்தனை தடவை நீ சொல்லிட்டு தான் இருக்க போறீங்க.
ம்.
இப்போ இதில் என்னன்னா, கடைசி காலத்தில் நீங்கள் படுக்கையில் வந்து மரணப்படுக்கையில் இருக்கும்போது உங்க பையனை ராமா ராமான்னு கூப்பிட்டு இந்த பையன் வராட்ட கூட அந்த ராமன் வந்து உங்களுக்கு வந்து முக்தி விட்டு போகிறோம் அப்படிக்காக அந்த காலத்தில் இறைவனுடைய பேராக வச்சாங்க.
ம்.
ஒரு அதாவது எப்பவுமே பெண்களுக்குன்னு பேர், பெண்களுக்கு பேர் வைக்கும்போது அழகு, தெளிவு, மங்களம், இனிமை, இந்த மாதிரி இருக்கிற பேராக வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நல்ல பேராக வை பெண்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்புறம் இங்கே இன்னொரு விதி ஒன்று இருக்கு. என்னன்னா, இது வந்து மனுஷாஸ்திரத்திலே சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆண்களுக்கு குரல் ஈற்று பெயராகவும் பெண்களுக்கு நெடில் ஈற்று பெயராகவும் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே. சரிங்க சார்.
ஆண்களுக்கு குறில், பெண்களுக்கு நெடில். சரி, குறில் நெடில்னு என்ன, அதுக்கு முன்னாடி ஒரு பார்ப்போம். அதாவது நமக்கு வந்து தமிழ் இலக்கணத்தை வந்து 5 பிரிவாக பிரிச்சிருக்காங்க.
ம்.
எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி.
ஓகே.
இப்படி 5 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. எழுத்து இல்லைன்னா மொழியே கிடையாது. எழுத்து பல எழுத்துக்கள் கொண்டதான் சொல்லு.
ம்.
அதனால எழுதப்படுவது, கட்டப்படுவது கட்டிடம், சித்தரிக்கப்படுவது சித்திரம், எழுதப்படுவது எழுத்துன்னு இருக்காங்க.
ம்.
எழுத்துக்களில் ரொம்ப முதன்மையானது, முதல் எழுத்துன்னு சொல்லக்கூடியது வந்து நம்ம உயிரெழுத்து தான்.
ம்.
உயிரெழுத்து வந்து 12 உயிரெழுத்து. அந்த 12 உயிரெழுத்துல 5 எழுத்து குறில், 5 எழுத்து நெடில்.
ம்.
ஆனா, ஈனா, ஊனா, ஏனா, ஓனா இதெல்லாம் குறில். அ, இ, உ, ஏ, ஓ.
ஓ.
அப்புறம் ஐ அவ்வுமே நெடில் தான். ஐ வந்து நெடில், அது மாதிரி அவ்வுமே நெடில் தான். இப்போ ஒரு பேர், ஒரு பெண்ணுக்கு பேர் வைக்கும்போது நெடில் இட்டு பேர் அப்படின்னு இருக்காங்க. ஈக்குவலஸ் ஆ கா, ஈக்குவலஸ் ஓ கு, ஈக்குவலஸ் ஏ கே இப்படி வரணும். இந்த ஆ சத்தத்தில் முடியணும். நெடில் ஓசை கொண்டது குறி.
ம்.
நெடில்ங்கிறது நெடில் ஓசை கொண்டது, நீ நெட்டெழுத்துமாங்க.
ம்.
இப்போ அப்படி வைக்கும்போது கா சத்தத்தில் முடிஞ்சால் நல்லது. கா, யா, லா, ரா அது மாதிரி. உதாரணத்துக்கு நம்ம வந்து விஜயா, சுபா, மங்களா, லலிதா, சுகன்யா, தேவிகா, அம்பிகா, கன்னிகா அப்படின்னு பேர் வைக்கணும் இல்லையா?
ம்.
இந்த மாதிரி ஆ சத்தம், குறிப்பாக கா சத்தத்தில் முடிஞ்சால் ரொம்ப நல்லது.
ம்.
காங்கிறது வந்து விருத்தி சொல்லக்கூடியது.
ம்.
காலை வந்து பெண்களுக்கு காலில் முடிகிற மாதிரி பெண்களுக்கு பேர் வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு இருக்காங்க.
ம். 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 ம்.
இந்த மாதிரி ஆண்களுக்கும் அப்படி வைக்கணும். இன்னும் எல்லாம் வைக்கிறாங்களே, இன்னும் மெய்யெழுத்தில் முடிகிற மாதிரி பேர் வைக்கிறாங்களா, அதெல்லாம் வச்சா நல்லது.
ஆமாங்க சார். ஆமாம். Okay sir.
அப்புறம் வந்து இதை பற்றி இவர் சொல்லியிருக்காரு, நம்ம திருமூலர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திருமூலர் வந்து குறியில் வந்து சிவன்,
ம்.
நெடில் வந்து பார்வதின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே. ம்.
அது ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண் அப்படி சொல்லியிருக்காரு அவர்.
சரி.
அப்புறம் அவரே இன்னொன்று என்ன சொல்லியிருக்காருன்னா, இரட்டைப்படை ஒத்தைப்படைன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அது ஒத்தைப்படை எழுத்து வந்து சிவனுக்குரியது, இரட்டைப்படை எழுத்து வந்து பார்வதிக்குரியது அப்படின்னு.
ஓகே. ஓகே.
ஆணுக்கு பெயர் வைக்கும்போது ஒற்றைப்படை எழுத்துல பேர் வை, பெண்ணுக்கு வைக்கும்போது இரட்டைப்படை வைன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
உதாரணமாக சங்கரன்,
ம்.
இல்லை வந்து சங்கரன் சங்கரி இப்படி வைக்கிறாங்க.
ம்.
நாராயணன் நாராயணின்னு வைக்கிறாங்க.
ம்.
ஈஸ்வரன் ஈஸ்வரி, ஈஸ்வரனுக்கு 5 எழுத்து, ஈஸ்வரிக்கு 4 எழுத்து.
ம். ம். ஓகே.
இந்த இடத்துல ரெண்டுமே நமக்கு வந்து நெட்டெழுத்துலேயும் முடியுது ஒன்று, அடுத்து வந்து எழுத்துமே 4 எழுத்தாக இருக்குது.
ம். ஓகே.
இந்த மாதிரி இருக்குது. அதாவது அவர் என்ன சொல்றாரு, ஒத்தைப்படை எழுத்தை விட இரட்டைப்படை எழுத்து வந்து வலிமை அதிகமானது, சக்தி அதிகமானதுன்னு இருக்காரு.
ஓ, சரி.
எப்பவுமே இரட்டைப்படை எழுத்துக்கு வந்து சக்தி அதிகம் உண்டு.
ம்.
அது மாதிரி எண்களை பற்றி சொல்லும் போது ஒத்தைப்படை எழுத்து ஆணுக்குரியது, இரட்டைப்படை எழுத்து வந்து பெண் எழுத்துமாங்க.
ம்.
இதுதான் அந்த காலத்தில் ஆணுக்கு ஒத்தப்படை வயசுல கல்யாணம் பண்ணு, பெண்ணுக்கு இரட்டைப்படை வயசுல கல்யாணம் பண்ணாங்க.
ம். ம்.
நம்மளுக்கு அந்த ஆணுக்கு தான் ஒத்தப்படை வயசுல கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண்ணுக்கு இரட்டைப்படை வயசுல கல்யாணம் பண்ணாங்கிறத யாரும் சொல்ல மாட்டாங்க, விட்டாங்க.
பெண்ணுக்கு பார்க்கறது இல்லை, கரெக்ட். பார்க்கறதும் இல்லை சார், நடைமுறை இல்லை
ஆணுக்கு ஒத்தைப்படையும் பெண்ணுக்கு இரட்டைப்படையும் கல்யாணம் பண்ண சொல்லுவாங்க.
அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆனால் ஆணை மட்டும்தான் எல்லாரும் கணக்கு பண்ண யாரும் யோசிக்கிறது இல்லை. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, அந்த காலத்துலேயே நம்ம ஆளுங்க வந்து இந்த 3ஆம் நம்பர் வந்து யாருக்கும் முடியாது, 3 ஒத்தப்பட 3ஆம் நம்பர் பிடிக்காது.
ம்.
3ஆம் நம்பர் ஏன் பிடிக்காதுன்னா, நம்ம உயிர் எடுக்கிறான்னா யமதர்மராஜன்.
ம்.
அந்த யமதர்மராஜனுக்கு 2 உதவியாளர்கள் உண்டு.
ம். ம்.
அவருக்கு வந்து வலது பக்கத்தில் எப்பவுமே காலனும் இடது பக்கத்தில் தூதனும் இருப்பான். காலன் தூதன்.
ஓகே.
அவர் யாராவது ஒருத்தரோட உயிர் எடுக்கணும் அப்படின்னா உயிரெடுக்க போகிறப்ப இந்த காலனையும் தூதனையும் கூட்டிகிட்டு யமன் காலன் தூதன் இப்படி 3 பேருமா போவாங்க, சேர்ந்து போவாங்க.
ம். ம்.
அப்படி சேர்ந்து போகிறதால நீங்கள் எங்கேயாவது ஒரு நல்ல காரியமாக ஒரு 3 பேர் சேர்ந்து போனால் திட்டுவாங்க, ஏன்டா 3 பேர் ஆகும், 3 பேர் ஏன்டா சேர்ந்து வந்தீங்கம்மா.
ம் ம் ம்
அதனால் 3 3ங்கிறது நம்ம இந்து சாஸ்திரத்தில் நல்லா சொல்லலை. இதில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம தான் யாருக்குமே ஒரு தட்சணை கொடுக்கும்போது 101 1001 கொடுப்போம்.
ம்
ஆந்திராக்காரங்க அப்படி இல்லை, 108 1008 ரெட்டப்படையில் கொடுப்போம்.
கொடுப்பாங்க. ஓகே ஓகே சரிங்க சார்.
ஆந்திராக்காரங்க அது வருது, ரெட்டப்படையில் கொடுக்கணும் தானம். 108 1008 தான் கொடுக்கணும்.
சார் இன்னொரு இதில் பார்த்தோம்னா சார், இப்போ சில நதிகளோட பெயர்கள் மலைகளோட பெயர்கள்லாம் வைக்கிறாங்க, அந்த மாதிரி வைக்கலாமா சார்?
அதாவது ஒரு ஒரு குழந்தை பிறந்த நட்சத்திரம் எதுவோ அதுலேயும் பேர் வைக்கிறது.
ம்
ஒரு குழந்தை உதாரணத்துக்கு ஒரு குழந்தை வந்து சுவாதியில் பிறந்திருக்குன்னா சுவாதின்னு பேர் வைக்கிறது.
வைக்கக்கூடாது.
ஆமாம், சுவாதி, அஸ்வினி, பரணி, ரோஹிணி, ரேவதி, இந்த மாதிரி பேர் வைக்கக்கூடாது பிறந்த.
ரோகிணி,
ஏன்னா நீங்கள் கோயிலுக்கு அர்ச்சனை பண்ணும்போது குருகள் கேட்பார், என்னம்மா அவன் பேர் என்னன்னு கேட்பார். சுவாதி. என்னம்மா நட்சத்திரம்? சுவாதி. அப்படி சொல்லும்போது என்னென்னா உங்களுக்கு அந்த அர்ச்சனையோட பலன் வந்து கம்மியாக தான் கிடைக்கும், பாதி தான் கிடைக்கும்.
விஷாகன்னு வைக்கிறாங்க.
அந்த மாதிரி வைக்கக்கூடாது.
ஓகே.
அதனால் அந்த மாதிரி வந்து பேர் வைக்கக்கூடாது.
ம்
அடுத்து வந்து குழந்தைக்கு பேர் வைக்கும்போது அந்த மலைகளோட பேர் வைக்கக்கூடாது.
ம் ம்
மலைகள் வந்து இமயா, விந்தியா, விந்திய மலை, அது விந்தியாவில் பேர் வைப்பாங்க. அந்த மாதிரி மலைகளோட பேர் வைக்கக்கூடாதுமா.
ம்
மரங்களோட பேர் வைக்கக்கூடாதுமா. மரங்கள் வேம்பு எல்லாம் வைக்கிறாங்களே, மரங்களோட பேர் வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க.
ம்
அடுத்து வந்து ரோஜா பூக்கள், பூக்கள்னா ரோஜா மல்லின்னு பேர் வைக்கிறாங்க, அந்த மாதிரி பூக்களோட பேர் வைக்கக்கூடாதுமாங்க.
ம் ஓ சரிங்க சார்.
அடுத்து வந்து இந்த பாம்புகள் பேர் வைக்கக்கூடாது, பாம்பு பேர் வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாதுங்க சார். ஆதிசேஷன் எல்லாம் வச்சுருக்காங்க.
ஏன்னா நம்ம அந்த பூமியை வந்து அஷ்ட சர்ப்பங்கள் தாங்கிட்டு இருக்காங்க. அஷ்ட சர்ப்பம் 8 சர்ப்பங்கள் வந்து அந்த பூமியை தாங்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதாவது கிழக்கே வந்து வாசுகிங்கிற பாம்பு தாங்குது.
ம்
தென்கிழக்குன்னு அக்னிமலை, அக்னிமலை அனந்தன், அனந்தன் அனந்த் சேனங்கிறனால அந்த அனந்தன் தாங்கிட்டு இருக்கு.
ம் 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 ம்
தெற்கே வந்து தக்கன்னு ஒரு பாம்பு தாங்குது. இந்த பக்கம் தென் மேற்கில், அதாவது கன்னிமலையில் வந்து சங்கபாலன்னு ஒரு பாம்பு தாங்கிட்டு இருக்கு. மேற்கே வந்து குளிகன்னு ஒரு பாம்பு. வட மேற்கில், வட மேற்குன்னா வாய்மலை, வாய்மலைன்னு வந்து பதுமன், வடக்க மகாபதுமன், இந்த பக்கம் ஈசானியத்தில் வந்து கார்கோடன்.
ஈசானன்.
இந்த கார்கோடனுங்கிற பேர் வந்து கிராமத்தில் நிறைய நீங்கள் பார்க்கலாம்.
ம்
கார்கோடன் பேர் இருக்கும். கார்கோடனுங்கிற பாம்பு வந்து எப்படின்னா நளச்சக்கரவர்த்தியோட கதையில் வரும் கார்கோடன் பாம்பு.
ஓகே.
இந்த நளச்சக்கரவர்த்தியை வந்து ரொம்ப அழகாக இருப்பான் ஆள். அவனுடைய அழகுல வாங்கி தான் அந்த தமயந்தி அவனுக்கு மாலை சூட்டினான். மாலை சூட்டி அவனை வந்து கணவனை ஏற்றுக்கிட்டார்.
ம் ம் ம்
இப்படிப்பட்ட அழகான ஒருத்தன் வந்து அவனை வந்து நாட்டெல்லாம் எல்லாம் சூதாடி நாட்டெல்லாம் வந்து தான் காட்டுக்கு போனான்.
ம்
அப்படி காட்டுக்கு போயிடப்ப காட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல பயங்கரமான தீ, காட்டில் காட்டு தீ.
ம் ம்
இல்லை இந்த கார்கோடன் பாம்பு வந்து உள்ளே கடந்து கத்திக்கிட்டு இருக்கு.
ம்
இப்போ ஐயோ இப்படி பாம்பு கருகுதேன்னு சொல்லிட்டு இந்த என்ன பண்ணால் நள சக்கரவர்த்தி வந்து உள்ளே புகுந்து உயிரையும் பொருட்படுத்தாமல் உள்ளே புகுந்து அந்த பாம்பை காப்பாற்றி கொண்டு வந்துடும் வழியில்.
ம் ம்
அந்த நன்றி கிட்ட பாம்பு என்ன பண்ணணும்னு இவனை கொத்திடும்.
ம்
குத்துனோடனே உருவம் பூரா மாறிடும், கண்ணகரேன்னு ஆயிரும். கண்ணகரேன்னு ஆனதோடு மட்டும் இல்லாமல் ஆளு விட குறியிடும், குனி குறியிடும்.
ஓகே.
குனி குறியிறப்ப அவனை வந்து அப்புறம் யாருக்குமே தெரியாது.
ம்.
இந்த கார்கோடன் பாம்பு தன்னோட இந்த இந்த பாவத்தை போக்குறதுக்காக எங்கே வருமா, தென்காசி மாவட்டத்தில் சேரன்மாதேவி பக்கத்தில் கோடகநல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது.
சரிங்க சார்.
அது என்ன தாமிரபரணி கதையில் இருக்குது. அது நவ கைலாசத்தில் ஒரு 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 ஸ்தலம், அதாவது கைலாசநாதரோட கோயில்.
ஓ.
அங்கே வந்து தான் அந்த கார்கோடன் பாம்பு வந்து தன்னோட பாவத்தை போக்குன இடம் அது. அந்த கார்கோடு அந்த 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 கார்கோடன் பேராலேயே அந்த ஊருக்கு கோடகநல்லூர்னு பேர் வந்தது.
ஓகே.
செவ்வாய், புதன், ராகு, கேது 4 பேருக்கும் பரிகார ஸ்தலம் அது.
ம். ஓகே.
4 கிரகங்களோட பரிகார ஸ்தலம் அது. வந்து ஒரு நல்ல அருமையான இடம் கோடகநல்லூர். நீங்கள் முடிஞ்சால் போயிட்டு வாங்க.
போயிட்டு வரேன் சார்.
தென்காசி பக்கத்தில் சேரன்மாதேவி, சேரன்மாதேவி பக்கத்தில் இருக்குது.
சரிங்க சார். ஓகே.
தாமிரபரணி கரையிலே இருக்குது. நவ கைலாயத்தில் ஒரு இடம் அது. அது கோடகநல்லூர். இந்த கார்கோடன் பேரால் தான் அந்த கோடகநல்லூர் பேர் வந்து.
சூப்பரான விஷயம் சார்.
ஆமாம். அதனால் பாம்புகள் பேரும் வைக்கக்கூடாது, வாசுகின்னு வைக்கக்கூடாது, அனந்தன் இதெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம். சரி சரிங்க சார்.
சரி, அடுத்து வந்து பாம்புகள் பேர், பறவைகள் பேர் வைக்கக்கூடாதான். பறவைகள்னால் இந்த அன்னக்கிளி, மயில், குயில் இப்படிலாம் வைக்கிறாங்க இல்லையா?
விலங்குகள் பேர் கூட, விலங்குகள் பேர் சிங்கமுத்து.
விலங்குகள் பேரும் வைக்கிற, சிங்கங்கிற பேர்லாம் வைக்கக்கூடாது. சிங்கமுத்து அந்த மாதிரி வைக்கிறாங்க, சிங்கங்கிற பேர் வைக்கக்கூடாது. அப்போ யார் பேர்லாம் வைக்கலாம் அப்படின்னா நல்ல மகான்கள், பெரிய ஆளுங்க.
ம்.
உதாரண மகன் ரமண மகரிஷி, ரமணர், ரமணன், அந்த மாதிரிலாம் பேர் வச்சா நல்லது.
ம். ம்.
மனிதர்களே உயர்ந்தவர்கள், தெய்வங்களோட பேர் தான் வைக்கணும்.
ம். ம். ஒரு காலத்தில் தேச தலைவர்கள் பெயரெல்லாம் வச்சுருந்தாங்க.
தேச தலைவர் அந்த காலத்தில் காமராஜர் பிறந்தப்ப, காமராஜர் ஆட்சியில் இருந்தப்ப காமராஜர் பேரை வந்து நிறைய பேருக்கு வச்சாங்க.
ம்.
ஆனால் எல்லாரும் காமராஜர் வர முடியல.
ம்.
ஏன்னா ஜாதகம் தானே பேசும்.
இல்லை சார், அதுதான் இப்போ குழந்தை இல்லை சார். இப்போ ஒரு காலகட்டத்துக்கு மேலே நியூமராலஜி பார்த்து பேரை மாற்றிக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அது சார், எங்கள் ஊர் பக்கம் உதாரணமாக திருச்செந்தூர் பக்கம் போனீங்கன்னா இந்த சரவணன், அப்புறம் வந்து அந்த முருகேசன், முருகங்கிற பேர் நிறையா இருக்கும்.
ம். ம்.
திருநெல்வேலிக்கு வந்தீங்கன்னா நெல்லையப்பர், காந்திமதி பேர் நிறையா இருக்கும்.
ம். Correct correct sir.
மதுரைக்கு வந்தீங்கன்னா மீனாட்சி, Alagasamy இது பேர் நிறையா இருக்கும்.
Meenakshi, Alagarsamy நிறையா இருக்கும். Correct sir.
உங்கள் ஊரில் என்ன இருக்கும்?
எங்கள் ஊரில் சுப்பிரமணியம், சுப்பிரமணி, சென்னிமலை.
உங்கள் பக்கத்தில் சென்னிமலை இருக்குது, அதனால
ஆமாம் சார், எல்லா கோயில்கள்லையுமே பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம் சார்.
நிறைய பேர் உங்கள் சுற்றி சுப்பிரமணியன்.
சுப்பிரமணியம் ரொம்ப காமனான பேர்.
உங்கள் ஊர் சுப்பிரமணியன்
எங்கள் தாத்தா பேர் தான் சுப்பிரமணியம்.
அப்படியா?
ஆமாம் சார், நிறைய காமனான பெயர் சார் சுப்பிரமணியம். ஏன்னா மருதமலை, சிவன்மலை, இங்கே பச்சைமலை எல்லாமே
அது சில பகுதிகளுக்கு சென்னிமலைக்கு ஒரு விசேஷம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா?
தெரியாது சார், சொல்லுங்கள்.
சென்னிமலையில தான் நம்ம கந்த சஷ்டி கவசம் அரங்கேற்றின இடம் தான்.
ம்.
பாலதேவராயன் அங்கே தான் அரங்கேற்றினார்.
ம்.
அவர் அந்த இதுலேயும் சொல்லுவார், சென்னிமலைங்கிறத தான் அவர் சிரகிரின்னு சொல்லுவார்.
ஓகே.
சிரகிரி வேலவன் சிக்கிறார் அப்படி.
ம். ஆமாம் ஆமாம் சார், பாட்டில்.
சென்னின்னா சிரம், தலை, மலைனா கிரி, இந்த சிரகிரி, சிரகிரி வேலவன் சிக்கினவருக சரவண பவனார் சடுதியில் வருகன்னு சொன்னார் இல்லையா?
ம். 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 ம்.
இந்த சிரகிரி எதுன்னா சென்னிமலை.
ம்.
அதுதான் உங்கள் ஊரோட சென்னிமலை.
ஓ சூப்பர் சார், சூப்பர் சார். அங்கே எல்லாமே இருக்க எல்லா கோயிலுமே சுப்பிரமணிய சுவாமி கோயில் தான். காமன். நீங்கள் சொன்ன மாதிரி அந்தந்த லொக்காலிட்டிக்கு
அது உங்கள் ஊரில் இப்போ குறிப்பிட்ட பகுதிகளில் ஒரு சிலைங்க அந்த தெய்வம் எந்த தெய்வம் வந்து ரொம்ப இதாக இருக்கோ, பாப்புலராக இருக்கோ, அந்த தெய்வத்தோட பேர் நிறைய பேர் இருக்கும்.
ம் நிறைய பேர் இருப்பாங்க.
ஆனால் எல்லாரும் அப்படி இருக்காங்களா? ஒரே ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இருக்காங்களா?
இல்லை இல்லை.
உதாரணம் சரவணனுங்கிற ஒருத்தர் வந்து பெரிய கோடீஸ்வரனாக இருப்பார்.
ம்
அவர்கிட்ட ஒருத்தன் கார் டிரைவராக இருப்பான். இல்லை இன்னும் கூட அதுக்கு கீழே கூட வேலைக்காரனாக இருப்பான். அவன் பேர் Saravana இருக்கும் இல்லையா?
correct sir, கரெக்ட் சார்.
இன்னும் கூட சில வீடுகளில் இப்போ எங்கள் ஊர்லலாம் ஒரே மாரியப்பன் பேர் அண்ணன் தம்பி 3 பேருக்கு இருக்கும்.
ம்
பெரிய மாரியப்பன், சின்ன மாரியப்பன், குட்டி மாரியப்பன்.
கரெக்ட்
இப்போ மாரியம்மாங்கிற பேர் கூட அக்கா தங்கச்சி 3 பேருக்கு இருக்கும்.
கரெக்ட்.
சில வீடுகளில் வந்து தாத்தா பேர் பேரன் வைப்பாங்க. தாத்தா பேரை பேரனுக்கு வைக்கும்போது எல்லா பேரனுமே தாத்தா மாதிரி வந்துடுறது இல்லை. ஆனால் சில பேர் அப்பா தாத்தாக்கு மேலே மிஞ்சினவங்களும் இருக்காங்க. அது
இருக்காங்க இருக்காங்க சார்.
அப்புறம் வந்து அப்பா பேர் பிள்ளைக்கு வைக்கிறாங்க, அதை வைக்கக்கூடாது. அப்பா பேர் பிள்ளைக்கோ அம்மா பேர் பொண்ணுக்கோ வைக்கக்கூடாது.
Okay sir, ஓகே சார்.
தாத்தா பேர் வைக்கலாம். இல்லை பேர் வைக்கிறதுக்கு உண்டான சில விதிகள். இந்த மாதிரி பேர் வச்சா குழந்தைங்க நல்ல கல்வி, செல்வம் எல்லாம் கிடைச்சி நல்ல வளமாக நலமாக இருக்கும்.
ஓகேங்க சார். சரிங்க சார். ஓகே சார். சரிங்க சார். ரொம்ப அருமை சார்.
அப்புறம் வந்து ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். இப்போ மொட்டை போடுறதை பற்றி சொல்லும்போது என்னென்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மொட்டை போடக்கூடாது.
ம் ஓகேங்க.
யார் அம்மா இருந்தால், அம்மா உயிரோடு இருக்கிறாங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமைக்கு யாரும் மொட்டை போடாதீங்க.
மொட்டை போடக்கூடாது.
அதே மாதிரி மொட்டை போடுறப்ப பார்த்தோன்னா அந்த குழந்தைக்கு மட்டும்தான் மொட்டை போடணும். இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, குழந்தையோட அப்பா, குழந்தையோட தாத்தா, குழந்தைக்கு ஒரு அண்ணன் இருந்தான் அவன், இப்படி 5-6 பேர் சேர்ந்து மொட்டை போட்டுக்கிறாங்க.
ஆமாம் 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 சார். ம்
அப்படி மொட்டை அந்த தலை மொட்டைன்னு போடும்போது மொட்டை வந்து ஒரே ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் மொட்டை போடணும்.
ஒரே ஒரு தான்.
மற்றவங்களுக்கு மொட்டை போடக்கூடாது.
சரிங்க சார். ஓ சரிங்க சார். நல்ல செய்தி சார். ஏன்னா இது பேரில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது விளக்கம் பெற்றதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
குறில் நெடிலுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு.
அவ்வளோ சக்தி இருக்குது சார். இந்த பெயர் விளக்கங்கள் பெற்றது ரொம்ப நன்றி சார். மற்றும் ஒரு காணொலியில் வேற ஒரு கேள்வியோடு உங்களை சந்திக்கிறேன் சார். நன்றி சார். அனைவருக்கும் நன்றி.